Hello friends, welcome to S N Learning. நாம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்னன்னா வாரத்தின் நாட்கள். வாரத்தின் நாட்களான ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இதெல்லாம் எப்படி ஹிந்தில சொல்வாங்கன்னு பார்க்க போறோம். வாரத்தின் நாட்கள் சொல்லிட்டு நம்ம தமிழ்ல சொல்வோம், இங்கிலீஷ்ல டேஸ் ஆஃப் the வீக்னு சொல்வோம். ஹிந்தில என்ன சொல்வாங்கன்னா சப்தா கே தீன். சப்தா கே தீன். ஹ வந்து சைலண்டா வரும். இந்த ஸ்லைட்ல நான் ஒரு டேபிள் பண்ணி தமிழ், ஹிந்தி, தமிழ் டிரான்ஸ்லேஷன், இங்கிலீஷ் சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். வாங்க ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிறுக்கு இங்கிலீஷ்ல சண்டேன்னு சொல்லுவாங்க. ஹிந்தில என்ன சொல்லுவாங்கன்னா ரவிவார். ரவிவார் ரவிவார்னு சொல்லிட்டு இதுல நான் ஹிந்தியில கொடுத்திருக்கேன், பக்கத்திலே தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்திருக்கேன். இதை வந்து எப்படி இங்கிலீஷ்ல ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல நான் இங்கிலீஷ்லயும் கொடுத்திருக்கேன். ஓகே, அடுத்தது வந்து திங்கட்கிழமை. திங்களுக்கு இங்கிலீஷ்ல மண்டேன்னு சொல்லுவாங்க. திங்களுக்கு ஹிந்தியில என்ன சொல்லுவாங்கன்னா சோம்வார். சோம்வார். சோம்வாருக்கு ஹிந்தியில இதுல கொடுத்திருக்கேன், பக்கத்திலே தமிழ் டிரான்ஸ்லேஷன் அண்ட் பக்கத்திலே இங்கிலீஷ்லயும் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்திருக்கேன். அடுத்தது வந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாயை வந்து நாம வந்து டியூஸ்டேன்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. அதே ஹிந்தில என்ன சொல்லுவோம்னா மங்கள்வார். மங்கள்வார். மங்கள்வாரோட தமிழ் அண்ட் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் பக்கத்துல நான் கொடுத்திருக்கேன். அடுத்தது வந்து புதன்கிழமை. புதன்கிழமைக்கு இங்கிலீஷ்ல வெனஸ்டேன்னு சொல்லுவாங்க. ஹிந்தில என்ன சொல்லுவாங்கன்னா புத்வார். புத்வார். இந்த ப இல்ல பு அது வந்து சாஃப்டா வரும், புத்வார். பக்கத்திலே தமிழ்லயே கொடுத்திருக்கேன் புத்வார், இங்கிலீஷ்ல கொடுத்திருக்கேன். நான் இங்கிலீஷ் எதுக்கு கொடுத்திருக்கேன்னா ஹிந்தி பிளஸ் இங்கிலீஷ். சோ ஹிந்தியை வந்து நம்ம வந்து இங்கிலீஷ்ல எழுதுறோம், அதனாலதான் அதுல நான் இங்கிலீஷ்னு கொடுத்திருக்கேன். ஓகே, அடுத்தது நம்ம பார்க்க போறது வியாழன் கிழமை. வியாழனுக்கு நம்ம வந்து இங்கிலீஷ்ல தேர்ஸ்டேன்னு சொல்லுவோம். தேர்ஸ்டேக்கு ஹிந்தில என்ன சொல்லுவாங்கன்னா குருவார். குருவார். ஓகே, அதோட Tamil and English translation. Okay, அடுத்தது நம்ம பார்க்க போறது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கு நம்ம வந்து ஃப்ரைடேன்னு சொல்லுவோம். சோ வெள்ளிக்கு ஹிந்தில என்ன சொல்லுவாங்கன்னா சுக்ரவார். சுக்ரவார். ஓகே, அதோட Tamil and English translation. Okay, அடுத்தது வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமைக்கு நம்ம வந்து இங்கிலீஷ்ல சாட்டர்டேன்னு சொல்லுவோம். ஹிந்தில என்ன சொல்லுவாங்கன்னா சனிவார். சனிவார். சனிவாரோட Hindi, Tamil and English translation.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க சர்க்கிள்ல யாராவது ஹிந்தி கத்துக்கணும்னு ஆசையா இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.